அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. நிறைய பேர் வந்துட்டு இந்த மாதிரி பட்ஜெட்டில் கேட்டிருக்கீங்க. இதுவும் வந்துட்டு ஒரு ஏக்கரோட விலை நாலரை லட்சம் சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. ottapidaram வட்டம்ல இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. வாஞ்சி மணியாச்சி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து சரியா ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ளேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வந்துடுது. ஒரு ஏக்கரோட விலை நாலரை லட்சம். தார் ரோடு முகப்புலேருந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபது அடி தூரத்துலேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு கரிசல் மண் காடு, கரிசல் மண் கழனி வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. பருத்தி, மக்காசோளம், உளுந்து, பாசிப்பயிறு, எள், துவரை, கம்பமுள் இது மாதிரி மானாவாரி பயிர்கள் பயிர் பண்ணுறதுக்கு ஏற்றதான ஒரு கரிசல் பூமி வந்து விற்பனைக்கு இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை நாலரை லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோலேயே கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. நிறைய பேர் வந்து வீடியோவில் வர்ற நம்பரை கான்டாக்ட் பண்ணாமல் சேனல் நம்பரை கூப்பிட்டு டீட்டெயில்ஸ் சொல்லுங்கன்னு சொல்கிறீங்க. வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா தான் அந்தந்த ப்ராப்பர்ட்டியோட கான்டாக்ட் நம்பர், இடம் வித்துருச்சா, அட்வான்ஸ் போட்டாங்களா என்னங்கிறத டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.